என்ன காரணம் விஜய் உருவாக்குற நீங்க நம்புறீங்கல்ல இன்னும் நிறைய பேர் வெயிட் பண்றாங்க இன்னும் நூறு விஜய வெயிட் உருவாக்கு என்னன்னு ஏன் பயப்படுறீங்க நீ தயாரிப்பாளர் வந்துருக்கீங்க பிஆர் வந்துருக்கீங்க பத்திரிகையாக வந்திருக்கீங்க இப்ப அரசியலாக வந்திருக்கீங்க தட்டி தூக்குங்க சும்மா பேரை கேட்டாலே அதிருது இல்லை வாங்க நீங்களும் சூப்பர் ஸ்டார் தானே ரஜினிகாந்தி எங்கேயோ இருந்து வந்தாரு சினிமால யார் சொன்ன வசனத்தெல்லாம் படிச்சாரு பாடினாரு வந்துட்டாரு எப்படி அவருக்கு ஒரு யோகம் இருந்தது உங்களுக்கு ஒரு யோகம் ஏன்னா எங்க காடு ஏதாவது கிட்டத்தட்ட நாங்க நானூறு ஒரு திருநெல்வேலி எங்க காடு பார்த்தீங்கன்னா முந்திரி தோட்டங்கள் பதினஞ்சு கிலோமீட்டரு இந்த பக்கம் இந்த பக்கத்தில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இந்த பெரிய பெரிய எங்க தலைவர் தான் சேர்த்து ஏன் எதற்கு இல்லையா அவரு தலைவராக இருந்தாலும் இவரு தலைவராக இருந்தாலும் நாங்கள் எப்பவுமே சொல்றாங்க யாருக்கு தயாரிப்பாளர்கள் தயாரிப்பாளர் என்ன வந்து உலகத்திலேயே சிறந்த இடம் அத்தனை மேடு பள்ளம் கஷ்டம் நஷ்டம் துரோகம் அது இது எது எல்லாத்தையும் தெரியாது ஜாமி தந்துருக்காங்க நான் உங்களே நேற்று தாங்க வந்தேன் ரெண்டு மூணு வரும் என் வீட்டுக்கு வந்து உங்களுக்கு சாவி போடணும் சார் நீங்கள் சினிமாவில் பிஆர்ஓ பத்திரிகையாளரும் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க அது ஒரு கட்சியில சேர்ந்த உடனே எப்படி ஒரு ஒரு பதவி அனௌன்ஸ்மெண்ட் பண்ண மாட்டாங்க ஏதோ நீங்க ஒரு நிராக்கி ஏதோ நடந்திருக்குது ஏதோ உங்க உழைப்பு அவங்களும் தெரிஞ்சிருக்கு நாங்க உங்க வீட்டுக்கு வரோன்னு நிறைய பேர் இதுல என் நண்பர்கள் கேட்க என் கிளாஸ்மேட்ஸ் அதாவது நிறைய பேர் என் பத்திரிகை நண்பர்கள் புறச்சல் நிறைய பேர் என்ன கேட்டதும் அப்போ சரி அவங்க ஒரு நல்ல இடத்துல வச்சு நம்ம மீட் பண்ணா ஒரே இடத்துல வச்சு மீட் பண்ணா நல்லா இருக்குங்கிறது அந்த ஏற்பாடு இதுல வேற எந்த பந்தாவோ அதுக்கோ இதுக்கும் இல்லை என் நண்பர்கள் என் கூட பயணப்படுறது பத்திரிகை நண்பர்கள் நம்ம இந்த இடத்துக்கு இருக்கிறோம்னா அதுக்கு காரணம் ஆனும் ஒரு பத்திரிகையாளர் தான் அது எல்லார் பேரும் என்ன சொல்லணும் இங்கே இருக்கிற எங்கள் அச்சனை பேர் வனராஜா அண்ணன் முதல் முரளி சார் அவங்க அப்பா வந்து எனக்கு அவ்வளவு ஹெல்ப் பண்ணியிருக்காரு ராமநாதன் சார்லாம் எனக்கு நிறைய படம் கிடையாது ஒரு இருபத்தஞ்சி படமாக தான் அவங்க கூட நான் பிஸ்னஸ் பண்ணியிருப்பேன் நான் பிஸ்னஸ் பண்ணாத இடமே கிடையாது அவர் சொல்லியிருப்பாரு விஜய் தான் தான் வளர்ந்தார் விஜய் தான் அவர் வளர்த்து விட்டாங்க அப்படி கிடையாது எல்லாரும் அப்படி ஒரு மாயையில் வாழ்கிறாரு மாயையில் தான் அந்த உலகமே தப்பாக நமக்கு வலிக்க போயிட்டுருக்கு ஒவ்வொருத்தருக்கும் உழைப்பு என் கூட இருந்தால் பதினஞ்சு பேர் எங்கே இருக்காங்கன்னு கேட்டேன் அப்போ என் உழைப்பு அவமானப்படுத்துற போல் இருக்குது நிறைய பேர் எல்லாம் போடும்போது கண்ணீர் தான் வராங்க அவர் இல்லைன்னா இவர் இப்படி நான் இல்லைனா அவர் இப்படின்னு தான் நான் கொஸ்டின் கேட்பேன் ஆள்மா ஆல் தூக்கிட்டு போனது தொடக்க மாற்றி தெரியும் பெரிய அண்ணா படம் எடுத்திருக்கிற அண்ணன் இவருக்கு தெரியும் ஆனா அதை யாராவது சொல்றாங்களா கமெண்ட்ல ஏதோ நான் திடீர்னு ஒரு பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு கச்சேரி என்ன ஏன் தூர குப்பை தொட்டி மாதிரி தூக்கி போட்டீங்களே நான் எங்க போறது ஒரு சூப்பர் ஸ்டாரை உருவாக்குறது வரை பெட்டி ஒரு மைனஸ்ல எங்கேயாவது வந்துதா அது வரை நம்ம காப்பாற்றத்தான்னு ஒரு கூட உங்க குடும்பம் பிரிஞ்சுதா அவன் குடும்பத்தை கட்டி காத்தும் நான் உங்க குடும்பம் பிரிஞ்சுதா உண்மையா தானே உழைச்சிருவோம் அந்த உண்மையை தெரியாம பெஷ பாம்புகள் அங்க காதலும் கையை சுத்திட்டு அப்படிதான் இருக்கும் எனக்கு அந்த முரளி தெரியும் முரளி மாதிரி ஒரு ப்ரொடியூசராக அதுக்கு கஷ்டப்பட வேலன்னு சொல்ல மாட்டாங்க பெரிய நடிகர் போது சொல்ல மாட்டாங்க ஏன் சார் அப்ப எங்க போறீங்க அப்பா இப்படி கூட வேலை பார்த்துட்டு எமட்டா கூட இருக்குன்னு சொல்லுவான் அவன் எவ்வளவு பெரிய துரோகியா இருக்குன்னு வெளியே சொல்ல முடியாது ஏன்னா அந்த வேலைக்காரன் நம்மளும் ஒரு வேலைக்காரன் தானே ஆனால் வேலைக்காரன் உயரக்கூடாதா அவன் அடுத்த கட்டத்துக்கு வரக்கூடாதா ஆசைப்படக்கூடாதா இப்போ முருங்கை இப்போ ப்ரொடக்ஷன் மேனேஜர் தான் வாழ்நாள் முழுக்க ப்ரொடக்ஷன் மேனேஜர் தான் சாணணும் அப்படி ஏதாவது நியதி சட்டங்கள் வச்சிருக்காங்க பலமுறை பல விதங்கள்லாம் ட்ரை பண்ணி பார்த்தேன் நீங்க அவரை பார்க்க இவரை பார்க்கும் போது எனக்கு ஒரு கை கொடுக்க ஒரு ஆள் வேணும் சார் நான் அந்த பகுதியில் ஏதாவது பண்ணணும் என் பகுதியில் என் நான் வாழ்ற பகுதிக்கு ஏதாவது பண்ணணும் கடவுள் வழியை விட்டுருக்க கலப்பை மக்களுக்கு முறம் பத்து இருபத்தஞ்சு கலையரங்கங்கள் ஒவ்வொரு பள்ளிக்கூடங்கள் முப்பது குளங்கள் தூர்வா இருக்கு தண்ணீர் படம் சொந்த கண்ணீர் தான் விடுவீங்க சார் இதுவரை நான் அதை வெளியெல்லாம் வந்து சொல்லலை நீ வாழ்க்கை முழுக்க அந்த போட்டிருக்கேன் நீ வேணா வந்து ஊர்ல வந்து பாருங்க கேளுங்க யாருக்கு அப்போ ஒரு உழைச்சி வரத நீங்க போட மாட்டீங்க அவன் தும்ப நான் கார் அவரே தரப்பட்டாரு சார் அவர் தண்ணி பாட்டில் அவரே எடுத்து குடிக்கிறாரு சார் இதெல்லாம் யூஸ் ஆகுது அவர் தண்ணி பட்டில் அவரு குடிச்சிட்டாரு சார் கார் தொடர்ந்துட்டாரு சார் இதெல்லாம் யூஸ் ஆகா இவ்வளவு உழைச்சிருக்காங்க ஒரு தனி நபர் பியாவா இருந்தா இவ்வளவு உழைச்சிருக்காங்கன்னு சொல்லி அதை கைலெக்ட் பண்ணலாமா பண்ணக்கூடாதா முன்னிலையில் தானே எனக்கு எவ்வளவு உழைப்பு எவ்வளவு கஷ்டம் இருக்கு நினைச்சு பாருங்க சும்மா வரும் பணம் தினம் ரண வேதனை ரத்தம் வேதனை பண்ணி ஒய்வு இவ்வளவு ஆப்ரேஷன் பண்ண போற போகக்கூடாது டாக்டர் வந்து ஆறு மாசம் நீ ஓய்வு எடுக்கிற ஒரு மாசத்துக்குள்ள நான் வெளியே வந்துட்டேன் என்னால இருக்க முடியல வீட்டுக்குள்ள உழைச்சு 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 பழக்கப்பட்டுரும் இல்ல எல்லாம் ஈஸியாக நினைப்பாங்க அவருக்கு ஈஸியாக கிடைச்சிடுச்சு சார் அவருக்கு என்ன சார் அப்படி கிடையாது உழைச்சிருக்கும் இந்த இடத்துக்கு வரணும்னா ஒரு முரளி சார் சொன்ன உழைக்காம அப்படி இல்லை எனக்கு தெரியும் தமிழ்குமரம் சார் சும்மா வந்துட முடியுமா அவங்க அப்பா பேரை சொல்லிட்டு மட்டும் வந்துட முடியுமா உழைக்கிறாரு இதுல வெற்றி தோல்வி எல்லாம் ஒரு குடும்பம் தான் முரளியும் தமிழ் குமரனும் விடியல் ராஜு வனராஜா இருக்கட்டும் இங்க இருக்கிற டிடி ராஜாவா இருக்கட்டும் முருகனா இருக்கட்டும் சகோதரர் எலெக்ஷன் முடிஞ்ச மாதிரி நாங்கள் எல்லாம் குடும்பம் தான் ஆனா பாருங்க ஒருத்தனை வாழ்க்கை ரெண்டு வாரம் வந்திருக்காங்க பாருங்க நான் யாராவது ஒருத்தர் தான் ஒரு வாரங்க நினைச்சேன் ஆனா பாருங்க அதுதான் அன்பு முதல்ல அவங்க ரெண்டு கை கைத்தட்டல் இப்பவுமே வெற்றி தான் மன இருக்கு பாருங்க நம்மள உள்ள ஒருத்தர் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கான்னு சொல்லி வாழ்த்து வந்திருக்காங்க கடைசி ரொம்ப சலீட் சார் அவங்க இருக்கிறதுக்கு ஒரு தலை பயணம் பண்புள்ள அதே மாதிரி என் நண்பர் விடியல்ராஜ் பா பாவம் அவரு உடனே எனக்காக ஹெல்ப் பண்ணி நான் வாரேன் உனக்கு உனக்குன்னா நான் இன்னைக்கு கேமரசிக்க வேண்டாம் அதே மாதிரி சிவி குமார் சார் நிறைய நல்ல படங்கள் இருக்கார் அதாவது இது இது ஒரு வேற்றுமைக்குரிய இடமே கிடையாது சார் இங்க நல்ல நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க எலெக்ஷன்ல இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க எல்லாரும் பேரும் என்னால் சொல்ல முடியல நிறைய குடும்பங்கள் குடும்பங்களா வந்திருக்காங்க எல்லாரையும் நினைச்சு எனக்கு சந்தோஷமா இருக்கு இது எதுக்காக சொல்றேன்னா சார் மன மனவேதனைகள் நிறைய வலிகள் இருக்கும் சார் வெளியே சொல்ல முடியாது எப்படி வெளியே சொல்ல முடியும் எத்தனை துயரங்கள் எத்தனை துரோகங்கள் எத்தனை அவமானங்கள் அவர் சொன்னது உண்மைதான் தொடர் கிட்ட அவருக்கு எல்லாருக்கும் அவார்டு கொடுக்கிறேன் விஜய்க்கு கொடுக்குறீங்க நான் சொன்னது உண்மைதான் ஏன்னா முதல்ல ஆரம்பத்தில் நீங்க உச்சத்துல இருந்து ஜாடி வரலங்க ஏன்னா மேலிருந்து அகாய் கங்கையில இருந்தா பூச்சி வந்தீங்க அப்போ நீ ஒரு மேடையில பேசும்போது கூட நான் உச்சத்துக்கு வந்துட்டேன் யாட்ட இல்லாத பணமா அது மிரட்டல் மாதிரி இருக்கு பேச்சுக்கள்லாம் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா சார் அவங்க அப்பா பால் வாங்க கஷ்டப்பட்டுருக்காரு சார் ஒரு வீட்டை வைத்தோம்னா அப்படி மிரண்டு போயிட்டாரு சார் முதல் படம் தோல்வி வீட்டை வைத்துருக்காங்க அப்ப நீ பட்ட கஷ்டத்தை பற்றியே சொல்ல மாட்டேங்கிற எனக்கு இப்படி எல்லாம் என் கூட வந்து உழைச்சாங்கிறத பற்றி இனிமே சொல்ல மாட்டேன் குறை சொல்றதுக்காக இல்ல பக்கம் படணும் உன்னை பற்றி தும்ப நாங்க அது பண்ணாங்க நாங்க நியூஸ் கொடுத்தோம் இல்லையா நல்லதெல்லாம் அவனை பற்றி வந்தது இல்லையா நீ செய்யற தவறை பற்றி மறக்கணும் தப்பு பண்ணக்கூடாதுங்கிறக்காக சொல்லப்படுகிறது இது வந்து அவரை குறை சொல்வதற்காக அவருக்கு வந்துட்டாங்கிறதுக்காக இல்லை அவர் வரட்டும் அவர் எந்த இடத்துக்கும் போட்டோம் ஆனா நாங்களும் களத்தில் கண்டிப்பாக எல்லோருக்கும் உரிமை இருக்கு இது ஜனநாயக நாட்டு டெமோக்ரஸி யார் தப்பு பண்ணாலும் தப்பு பண்றது கூட வாழணுங்கிறது அவசியம் கிடையாது அதனால யாருக்கு என்ன பிடிச்சிருக்கோ தான் செய்ய முடியும் அவங்க உரிமையில தலையிட முடியாது அதான் நீங்க சரியாக பயணப்படவில்லை என்றால் களத்தில் நாங்களும் இறங்கி போராடுவோம் என்றதான் உண்மை இதற்கு சண்டைக்கு எனக்கும் உரிமை இருக்கிறது நானும் இந்த நாட்டினுடைய ஒரு பிரஜை இந்த நாட்டில் உள்ள எல்லா அதிகாரமும் எனக்கு இருக்கு எப்படி வனராஜாவுக்கு இருக்கோ அதே போல எல்லாருக்கும் இருக்கு கிளாஸ்மேட்டு ஜோசப் சந்திரன் வந்திருக்கா முதல்ல போடம் பண்றாங்க பந்தா பிரமஸ் ரொம்ப கஷ்டம் ஒரு பிஆர் எப்படி போட முடியும் பம்த உடனே பத்து லட்சம் ரூபாய் எடுத்து போடுறான் அவங்க வெளிநாட்டுல இருக்கிறான் அப்போ அவளோ நான் அவன் போய் கிட்ட பண்ணிருக்காங்க ஏன்னா நீ போய் இப்படி பத்து லட்சம் ரூபா போய்ட்டு சொல்லுங்க சினிமா காரணம் நம்பி போட்டிருக்கேன் இல்லை அவன் சொல்லியிருக்காங்க அந்த வார்த்தை செலுக்குமாரை பற்றி எனக்கு தெரியும் நானும் அவன் ஆறு வயசுல ஒன்னா வளர்ந்துறான்னு ஒரே கிளாஸ் ஒன்னா இது எதுக்கு தெரியும் சொல்றான் வந்திருக்கான் மேடையில நாங்கள் ஒன்னா படிச்சு வளர்ந்துருக்கோம் ஒன்னா இருக்கான் அவனை பற்றி எனக்கு தெரியும் செலுக்குமார் தோற்ற மாட்டான் அப்படி அவன் தோத்தாங்க நானும் தோத்துட்டு அப்ப அப்பா இல்லைங்க மேடையில் வந்து இருக்கான் எனக்கு ஒன்று தான் வந்து இருக்கிறான் அதுதான் நம்ம அவனை விட்டு கொடுக்க மாட்டான்

முருகன் அவருடைய மடிதடி முருகன் சொல்லிடுறாங்க அதே மாதிரி ராஜா ராஜாணி ஒரு பொதுநலன் கருவி ஒரு நல்ல படம் எடுத்த டைரக்டர் என்னுடைய கூட இருக்கிற அன்னையிலேருந்து கலப்பை மக்கள் இயக்கத்துக்கு துணைத் தலைவர் அவர் தான் ஒரு லைன்ஸ் கிளப் பெரிய மெடிக்கல் ஸ்டோர் வச்சிருக்காரு கண்ணாடி ஆப்டிங் அவர் அன்னைக்கு வர ஒரு பணி பருந்து தான் இருப்பார் அதுதான் அந்த பணி நம்ம பிடிக்கும் இப்படி எனக்கு ஒரு பத்து பேர் இருக்கா பத்திரிக்கை பாலன் பாலன் சொல்லியே பாலன் தான் எத்தனை பத்திரிகை எல்லாருக்கும் பிடிக்காது இல்லையா இப்ப என் வளர்ச்சி எல்லா பத்திரிகைக்காரங்களும் பிடிக்குமா என் வளர்ச்சி என் கூட இருந்தவங்களுக்கு தான் யார் இன்கம் டேக்ஸ்ல போட்டு விட்டதே என் கூட இருந்தவன் எங்க ரைட்ல நான் தவிச்சு சாகட்டும் அப்படின்ட்டு இதோட அவங்க சோழியை முடிச்சிடலான்ட்டு உண்மை சார் ரைடு முடிஞ்ச படம் என் வீட்டுல ஒண்ணு இல்ல புலி படம் நாளைக்கு ரிலீஸ் பண்ணல ரைடு இப்ப சொல்லப்படாது மறக்கணும் எதுவுமே வெளியே தெரியும் அப்படி கிடையாது என் குமரால் தெரியணும் எப்படி சார் இந்த ஒரு படத்தில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு கடவுளே ஒரு வழி தந்துச்சு பத்திரிக்கையில கஷ்டப்பட்டேன் எம்ஏண்டி வண்டியில் போனேன் எவ்வளோ அசிங்கத்தை படுத்து ஒவ்வொரு ஆஃபீஸ்லாம் போய் விளம்பரம் கேட்க போய் நிற்பேன் இவ்வளோ அசிங்கத்தெல்லாம் தாண்டி ஒரு பெரிய படம் கிடைச்சிச்சு இதோட நம்ம வாழ்க்கை செட்டில் ஆகிடும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது கூட இருக்கிற சகிக்களை பிள்ளை தரிகள் வீட்டில் சொல்லும்போது எப்படி வருமானம் படம் எப்படி இவ்வளோ பெரிய படம் எடுக்கணும் போட்டு விட்டதே கூட அங்கே கூட இருக்கிற ஒரு பத்து பேர் வேலை பார்க்குறாங்க இதை நான் சொல்லலை சார் நைட் அந்த ஆளுக்கெல்லாம் கண்ணீர் விட்டு என் வீட்டில் ஒன்றுமே இல்லை வீட்டெல்லாம் பார்த்துட்டு கண்ணீர் விட்டுட்டு தீ பிடிச்சிட்டு சொல்றாங்க கவனமா இருக்கு சார் உங்களை பத்தி போட்டு விட்டதே உங்க ஆபீஸ்ல உள்ளவங்க தான் விஜய் கூட இருக்கவங்க தான் அப்ப எப்படிப்பட்ட ஒரு துரோக கும்பல் கூட அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு புள்ள நல்லபாமும் சாரப்பாமும் கருணாவில் இருக்கிற இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாரு அவர் நினைச்சுட்டு நம்ம உச்சத்துக்கு உச்சம் எலவனுக்குமே நிரந்தரம் கிடையாது அது குருசுலியா இருக்கட்டும் அது ஜாக்கி சானா இருக்கட்டும் எவ்வளவு பெரிய ஆட்டாது அது அவரை அவரோட ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாரா தங்க தட்டில் பிடிச்ச தங்க தமிழ தண்ணி பிடிக்கிறாரு தங்கத்திலே வாழ்ந்தவர் அவருக்கே வருங்கத்தில் பிச்சை எடுத்து தான் சாகுறாரு சார் வாழ்க்கை நினைச்சிட்டு இருக்கிறாங்க உச்சத்துக்கு உச்சத்துக்கு உன் கூட உனக்கு உழைச்சவங்க எத்தனை பேர் இருக்கான் ஒரு வாழ்க்கை அவன் மேடையில் சொல்ல முடியல ஒரு விக்ரம் இல்லைன்னா பூய உனக்கு சொல்லணும் சார் நான் பார்த்துருக்கேன் பூய உனக்காக அவன் படம் எப்படி பிரசாத்துக்கு போன படம் உனக்கு கிடைச்சிது அந்த ரகசியங்கள் எங்களுக்கு தெரியும் ரகசியங்களை சொல்ல முடியாது சூப்பர் குட்டில் அவங்க நான் டீ பிடிச்சிட்டு இருப்பான் நைட்டுன்னா நான் பத்திரிகையாளர் ஜெமினி சின்மன் இருக்கிறதுனால அண்ணனுக்கு தெரியும் நைட்டு அப்படின்னா அவர் பழமொழி சோழி அவர் ஆஃபீஸில் போய் உட்காருவேன் இந்த கதையை கேட்டதும் அப்படியே செர்க்காய் போய் நிற்கிறோம் எஸ்எஸ்சி கூட தான் அடிக்கிறேன் எல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக சொல்லி ஏதோ விஜய் விஜய் பிடி சொல்லுற மாதிரி ஏதோ அடிக்க வந்து பேர் போயிட்டு அருள் நீங்கள் நினைக்கக்கூடாது என்ன பாடுகள்லாம் பட்டுங்கன்னு தெரியணும் சந்திரசேகர் சார் சொன்னோம்னா அவர் வராரு அவர் சொல்கிறக்கு ஒரு தான் வேணும் இல்லை இந்த விஷயத்தை சொல்கிறக்கு ஒரு ஆள் வேணுமா வேண்டாமா சார் அதெல்லாம் நாங்கள் நூல் அவருக்கு கஷ்டப்படுற நேரத்தில் நாங்கள் இருந்தோம் சார் ஆனால் அவர் மறந்துட்டார் ஏன்னா அவர் எங்கேயோ போயிட்டார் அது உண்மைதான் ஆனா எங்கேயோ போறாலும் எல்லாத்தையும் நன்றி மறந்தால் அவர் யார் யாருக்கு என்ன மரியாதை கொடுக்கணும் அந்த மரியாதையை மறந்தால் கண்டிப்பாக இனி எங்க வந்தியோ போதியோ அதே இடத்துக்கு கீழே வர வேண்டியிருக்கும் அது காலத்தின் கட்ட கர்மா கர்மா நண்பர் மொஹத் பாபு சார் அவருக்கு பார்த்தேன் அவர் நான் இருபது ஏக்கர்ல ஒரு வீடு கட்டிட்டு இருக்கேன்னு சொன்னார் அந்த வீட்டை கூட நான் பார்க்க எனக்கு வாய்ப்பு கிடைச்சி வீடு அப்படி கட்டிட்டு இருக்காரு அங்கே உள்ளுங்களெல்லாம் போக முடியாது பெரிய வேன் எடுத்துதான் சுத்தம் முடியாது ஆனால் அவ்வளவு பெரிய வீடை கட்டி முடிக்கிறாரு அந்த வீட்டுல அவரால் இன்னைக்கு இருக்க முடியல கேஸ் பையங்க பெண்ணுங்க எல்லாம் கேஸ் போட்டு இன்னைக்கு அந்த வீட்டுல வாழ முடியல சரத்பாபு சார் எனக்கு நம்பர் அவரு திடீர்னு இறந்து போனார் அவரு ஒரு தாஜ்மஹால் மாதிரி ஒரு வீடு கட்டுறாரு செடிக்கு செடிக்கு சம்பாத்தியத்தை எல்லாம் அந்த வீட்டுக்காக கட்டுறாரு அந்த வீட்டுக்கு அவர் குடி போக முடியல சார் இறந்து போயிடுறார் சார் இதுதான் வாழ்க்கையின் நிசம் உண்மை இதை புரிஞ்சுக்கிடாதவங்க அங்கே ஆடுறாங்க ஒரு நிறை குடம் என்னைக்கு தடுப்பா நான் குறை கூட்டம் தழுப்பிக்கிட்டே இருக்கோம் இல்லையா நான் அப்படி சிஎம் சார் மோதுமா சார் சும்மா இருக்காரு அவர் போகல பாவம் உனக்கு விட்டுட்டு இருக்கிறது பெரிய விஷயம் இன்னைக்கு சும்மா இருக்காங்களே அவர் வந்து பாருங்க ஆடவர் அர்ஜுனாங்கிற யார் எங்கிருந்து வந்தவங்க அவங்க எல்லாம் மோதுற அளவுக்கு நீங்க மோதிப்பா முட்டிப்பா நான் ரெடியா எடுக்கிறேன் சும்மா இருக்கு பிஜேபி முட்டிப்பாருங்கிறான் நினைஞ்ச ஒரு நிமிஷத்துக்குள்ள என்ன சேஃப்டி தெரியும் நீ எந்த இடத்துல இருந்து வந்திருக்கா நீ யாருமே இல்லை

நாற்பது லட்சம் வரை டிக்கெட் போட்டாங்க வெளிநாட்டுல இருந்து வர நாற்பது லட்சம் வரை எப்படி வர முடியும் டிக்கெட் எப்படி போட முடியும் தப்பு தப்பா நியூஸ்களை போட்டு நீ உண்மையா உல ஒரு சின்ன விஷயம் சொன்ன சார் எதுக்குன்னா இது எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அப்ப இருந்தால சார் கன்னியாகுமரி இது செங்கல்பேட்டில இருந்து கன்னியாகுமரி வர நம்ம பண்ண முடியும் அவ்வளவு ஆறுகளையும் சுத்தம் பண்ணுவோம் சார் அவ்வளவு குளங்களையும் இந்த கடைங்கடை மடைகள்லாம் என்எஸ்எஸ் நேஷனல் சர்வீஸ் பண்றவங்க சமூக அலுவலர்கள் நம்ம சொந்த வச்சு பண்ணலாம் சார் பண்ணிடலாம் மொத்தம் பதினெட்டு கோடி தான் பட்ஜெட்டு செயல்படுத்துவோம் சார் சொல்லுங்க எவனுக்கு அதுக்கு அது கேட்கல நீ செயலே பண்ண மாட்டேன் ஒரு விவசாயிகள்கிட்ட நல்ல பேரு கிட்ட நீர்வாரத்தை பா பாதுகாப்பு இருக்கலாம் திட்டங்கள் கொடுக்கீங்க செய்யவும் முடியும் சார் ஆனால் அதை செய்ய மாட்டேன் சும்மா வந்துடுவேன் நான் வந்து அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் என்ன பண்ணிக்கிறேன் இன்னைக்கு எங்கே செய்திருக்கீங்க நாற்பத்தி ரெண்டு பேர் செத்தப்படுறேன் எப்படி அப்படி அடிச்சு நூறு மைல் ஸ்பீடில் ஓடுறீங்க அவ்வளோதான் தெரியும்

அவர் உயிருக்கு முன்னால் என் உயிருக்கும் அது உயிரே இல்லை அப்படின்னு சொல்லித்தாங்க எங்க சார் ஒரு ரூமை போட்டு அங்கே இருப்போம் சார் நான் சொல்லியிருக்கேன் சார் அதுதான் நிஜம் அப்படிதான் இருக்கணும் நீங்க எங்க போனீங்கன்னே தெரியாது ஆனா நான் அந்த தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் நிற்பேன் ஒருத்தன் போட்டுறான் நீ கிழிப்பா அப்படின்ட்டு ஒருத்தன் போட்டிருக்கான் இது ஒரு நீங்க அதை பார்த்துருப்பீங்க வீடியோ தனித்தனியா போடுறாங்க இல்லையா அதெல்லாம் இதுல எதுக்கு சொல்றேன்னா சார் செய்யாததான் நான் சொல்லக்கூடாது நீ எதாவது செய்து காட்டு ஒரு பத்து வாரம் வாழ வச்சு காட்டு நான் என்னோட இருபத்தஞ்சு பேரை வாழ வச்சுருக்கேன் சார் இங்கே ஒரு நூறு பேரை வாழ வச்சிருக்கேன் சார் அத்தனை பேரும் பேரோட வேணா சொல்றேன் நான் தீயாரோ தான் சார் விஜய் மாதிரி பெரிய ஆளு கிடையாது வாழ வைத்திருக்கிறேன் நீங்க வேணா எங்க ஊரில் அவ்வளோ ஒரு லிஸ்டையும் சொல்றேன் நந்தகுமார்க்கு தெரியும் இப்போ பேசுற சிவகாருக்கு தெரியுமே ஒரு பத்து வாரம் வார்டு வைக்க சார் பத்து வாரம் உயர்த்த சார் இப்போ எம்ஜிஆர் ஒரு உதாரணம் கொஞ்சம் எம்ஜிஆர் கூட எம்ஜிஆருக்கு பிரச்சனை வந்து வந்தேன் எம்ஜிஆர் நீங்க ஒண்ணா ரெண்டரை வயசுல அப்படி இழந்தவன் ஆனாலே வந்து நின்றவன் தெரு தெருவா ஆனா அதான் மட்டும் இல்ல சார் கஞ்சிக்கு சாப்பாட்டு கொலி இல்லாம பிச்சை எடுத்துருக்காரு ஒரு பிச்சை படிச்சாதான் தெரியும் உழைச்சிருக்காரு சார் நாடக நடிகர் பத்து வருஷம் ஜூனியர் ஆர்டிஸ்டா சும்மா காமர் வடல அம்பு உடலாம் அதெல்லாம் பாத்துங்க படங்கள்ல எவ்வளவு வேதனை எவ்வளவு கஷ்டங்கள் எத்தனை ஒரு ஒரு வீட்டுல சமையல் பண்ண ஒரு ஆளு சொல்றாங்க அம்மா மிஸ் இன்னைக்கு மூணு ஹோட்டல் வச்சு கொடுத்துருக்காரு சார் சமையல் காரணம் கூட அவனுக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவை டிரைவருக்கு என்ன தேவை கூட இருந்த அடியாளுக்கு என்ன தேவை எனக்கு தெரியும் சத்யபாம் அவர் பேர் என்ன ஜேபிஆர் எத்தனை காலேஜ் வச்சுருக்க அது தலைவன் கூட இருக்கவன் அழகு கடை கூட இருக்கவன் நல்லா துரத்தி விட்டு அவன் மேல பழிய போட்டு அசிங்கப்படுத்தி தப்பு பண்ணா கூட நல்ல தலைவன் என்ன சார் செய்வான் அவனை மன்னித்து விடுவான் சார் மன்னித்து ஓகே பண்ணாத இல்ல அவனை கௌரவமா வெளியே தள்ளுவான் இப்ப பாருங்க ஒரு பையன் இப்ப எதுக்காக இவ்வளவு பேசுறேன்னா அவரு கூட பதினஞ்சு வருஷமா இருக்கிறான் சார் செல்வமணி ஒரு பையன் நீங்க பாத்துருப்பீங்க உதவியாளர் கூட பிடிக்கிறது ஜூஸ் கொடுக்கறது தண்ணி அவர் அவருக்கு போய் காலம் கழுவி விடுறது அத்தனை உதவிகளையும் செய்த ஒரு பையன் அவரை வேலையை விட்டு தூக்கிட்டீங்க ஏதோ ஒரு பிரச்சனை எல்லாருக்கும் வரும் சார் எல்லாரும் தப்பு பண்ணோம் தப்பு பண்ணாம இருக்கீங்க காந்தியடிகளோ கிடையாது தவறுகளை சரி பண்ணி கொடுக்கணும் சார் அதான் தலைவர் இப்ப அந்த பையன் வந்து நீங்க நடு ரோட்டில் வேலையை விட்டு தூக்கிட்டீங்க அவனுக்கு எதாவது செய்யலாம் உச்சத்துல இருக்கிறான் எங்க இருக்கீங்க உச்சத்துல இருக்கீங்க கோடி பல கோடி இரநூத்தி ஐம்பது கோடிங்க முந்நூறு கோடிக்கு இருக்கேன் ஏன் அவனுக்கு ஒரு அஞ்சு பத்து லட்சம் கொடுக்கல என்ன சார் அது அதுதான் தலைவன் இருக்க இருக்கு நீ கொடுக்க வேண்டாம் நான் கொடுத்துறேன் அந்த பாவம் அங்கே தான் வந்திருக்கான் ஆப்ரேஷன் பண்ணிட்டு அவங்க முடியாமல் எவ்வளோ லெட்ருஸ்கோ இதுவும் கொடுத்துருக்கான் நான் திரும்ப திரும்ப அவண்ட கேட்டேன்ப்பா அவர் உதவியை கேட்டுப்பார் தரல நான் வாங்க அப்படின்னு சொன்னேன் என்னுடைய முதல் தவணையாக அந்த பையன் ஒரு அவருடைய உதவியாளர் கூட பிடிச்சு அவனுக்கு செல்வம் நீ பார்த்துருப்பீங்க யூடியூப்லாம் அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய உதவியாக ஐம்பதாயிரத்தை பொழுது கையில் கொடுக்க நான் கடமைப்பட்டிருக்கேன் கையில் கொடுக்கிறேன் உங்கள் முன்னிலையில் கொடுக்கிறேன் எல்லாம் உண்மை தெரியணும் சார் அதுக்கப்புறம் மக்கள் முடிவு பண்ணட்டும் இந்த விஷயம் மக்களுக்கு தெரியணுங்கிறக்காக தான் உதவி செய் அவமானப்பட்டு கேவலப்பட்டு இருக்கான் இன்னைக்கு செத்து சுயசைட் பண்றதை அட்டன் பண்ணிங்களா சார் அதனாலதான் அவருக்கு இந்த உதவியை இந்த மேடையில் வைத்து செய்கிறேன் அது மட்டுமல்ல சுயராஜினி என் நண்பன் டைரக்டர் அவருடைய அடுத்த படத்துல அவருக்கு

அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது ஒரு சாதாரண படத்து நடிச்சுருந்து ஆனால் என்னையும் மதித்து இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்திருக்கான என் கலந்து உண்மையிலேயே நான் அவரை இப்போ இந்த நேரத்தில் நான் தெய்வம் மாதிரி மதிக்கிறேன் பிடி செல்வகுமார் சாரை அவர் ப தேவா படத்தில் வந்து எனக்கு அவரை தெரியும் உங்கள் ஊடகத்துக்கும் பத்திரிக்கை நண்பர்களுக்கும் இங்கே வந்திருக்கிற ப்ரொடியூசர் அனைத்து பேருக்கும் மற்றும் இருக்கிறவங்க அனைவருக்கும் என்னுடைய மீண்டும் பணிவான வணக்கத்தை செய்ய சார் எனக்கு நல்லா தெரியும் நாற்பது வருஷமாக சினிமாவில் இருக்கேன் வீட்டுக்கு கண்ணகிலிருந்து சாரையும் எனக்கு தெரியும் இங்கே பழைய அதாவது விஜயகாந்த் சாரோட சுபை எனக்கு நல்லா வயர் தெரியும் ஏன்னா இந்த அளவுக்கு துணிஞ்சு நின்று பேசுகிறேன்னா மீடியாவுக்கு அந்த வெளியில் கொண்டு வீட்லேயும் உடஞ்சி கிடைக்காத சிலவும் போய் அவரை உதவி கேளுன்னு சொன்னார் எத்தனையோ முறை அவரை போய் பார்த்து கெஞ்சு நான் என் வீடு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் நான் இப்பவும் சார் மீடியாவில் எதுவும் பெட்டு பெட்டியாக போடாதீங்க அவரை பற்றி நான் தப்பாக சொல்லலை நீங்கள் நல்லா பாருங்கள் நான் ஆரம்பத்தில் இருந்து கடைசி வரைக்கும் நான் பேசின இந்த வார்த்தைகளை பாருங்கள் அதில் எதையுமே அவரை பற்றி நான் தப்பாக சொல்லலை உண்மையை தான் பேசிருக்கேன் அதை வந்து மீடியாக்காரங்க கட் பண்ணி இந்த ட்ரெயிலர் போடுற மாதிரி எட்டி ஓச்சும் அது எப்படிலாம் எல்லாம் போட்டிருக்காங்க அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து உண்மையை மட்டும் போயிருக்கேன் இப்போ நான் இந்த பேசுறதுக்கு காரணம் எனக்கு இந்த அளவுக்கு உதவி பண்ணுறாருன்னா நான் உண்மையிலேயே என் குடும்பமே அவருக்கு வாழ்த்தோம் வீட்டில் சொல்லக்கூடிய மீண்டும் இந்த அரசியல் நல்லா இருக்கணும் நல்லா வரணும்னு என்னுடைய மனமார்ந்த பாராட்டு கொடுக்கிறேன் உண்மையிலே அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாருந்து அவர் சொல்கிறாரு அவர் கூடவே இருந்து பயணித்தேன் நான் விஜய் சாருக்கு என்ன பண்ண தேவாபுரத்தில் வந்து நாகர்கோவில் இருந்து நான் அவரை பார்த்துக்கிட்டு இருக்கேன் கிட்டத்தட்ட முப்பத்து நான் அறுபது படம் விசேஷிக்கிறார்கிட்ட வேலை செஞ்சேன் அவங்களுக்கு என்னன்னு தெரில உதவி பண்ணணுன்ற அந்த எண்ணம் வராது கோடி கோடியாக இருக்குது நம்ம கூடவே பயணிச்சிருக்கானே அவனுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணுவான் இந்த அளவுக்கு நான் பேசணும் அவசியமே இல்லை கோடி கோடியாக கொண்டு வேணா சார் செத்துட்ட பிறகு ஒரு ம ஒரு குடும்பமே ஒரு ஒருத்தன் செத்துட்ட பிறகு அவனுக்கு மாலையும் மரியாதையும் செய்கிறத விட அவன் உயிரோடு இருக்கும்போது அவனுக்கு எதாவது உதவி பண்ணால் அவங்க குடும்பத்தை அவங்க பா பார்ப்போம் பாராட்டுவாங்க இது மற்றவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது புரொடியூசர்லாம் இன்னைக்கு ரொம்ப நல்லவங்க ஆனால் அவங்களால தான் நாங்கள் இன்றைக்கி ப்ரொடக்ஷன் நஷ்டம் நல்லா இருக்கோம் எனக்கு ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் சாத்த இருக்கேன் ஏன்னா முதலமைச்சர் இந்த அளவுக்கு அவருக்கு நான் அவருக்கு ஒரு பதவி கொடுத்துருக்காருன்னா ரொம்ப மிகவும் சந்தோஷப்படுறேன் சினிமா தொழிலாளர்கள் ரொம்பவும் கீழ்மட்டமாக இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க லைட் மேனாக இருக்கட்டும் டிரைவராக இருக்கட்டும் இருபத்தி நாலு யூனியன்களுக்கு கஷ்டப்படுறாங்க ப்ரொடக்ஷன் நாங்களும் கஷ்டப்படுறோம் கண்டிப்பாக ஜெயி சார்னா ஜெய்பார் என் நம்பிக்கை இருக்குது முதலமைச்சர்கிட்ட போய் சொல்லி எங்களுக்கு வாழ்வாதாரம் வீடு இல்லாதவங்களுக்கு சினிமா தொழிலாளர்களுக்கு வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுக்கணுன்னு பேசணும் இப்போ திரைப்பட திற தயாரிப்பில் இருக்கிற முரளி சாருக்கும் நான் வேண்டி கேட்டுக்கிறேன் நான் நாற்பது ஐம்பது வருஷமாக சினிமாவில் இருக்கேன் ராமநாராயணன் சார் படம்லாம் இளஞ்சோடி நிறைய படம் அவர் நம்பியில் நான் ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணியிருக்கேன் இப்போ இந்த மீடியா மூலியமாக தான் நான் யாருன்றது எல்லாத்துக்கும் தெரிய வச்சுது உண்மையிலேயே நான் கோடான கோடி நன்றி சொல்கிறேன் பிடி சிவகுமார் சாருக்கு ஏன்னா எத்தனையோ மிரட்டல்கள் வரோம் எத்தனையோ வந்துச்சு எத்தனையோ ஃபோன் பண்ணிட்டு அந்த பேட்டி கொடுத்த பிறகு நீ என்னை யாருன்னு வெளியில் காட்டுந்தேன்னா சார் பொய் சொல்லிவிட்டு சாகிறத விட நடந்த உண்மையை சொல்லி இதுக்கே கமெண்ட் போடுறாங்க விஜய் சாரை பற்றி நான் தப்பாக சொல்லிட்டுருந்தோம் அது நான் அவரை பற்றி தப்பாகவே சொல்லலை இத்தனை வருஷமாக இருந்தேன் இன்றைக்கி என் குடும்பம் கஷ்டப்படுது ஓப்பன் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன் நீங்கள் அந்த வீடியோவை பாருங்கள் கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க ஆரம்பத்தில் இருந்து கடைசி வரைக்கும் அந்த வீடியோவை பாருங்கள் என்னுடைய கஷ்டத்தை போய் பிடிச்சி செல்குமார் சார் சொன்னார் தம்பி இத்தனை வருஷம் நீ கஷ்டப்பட்டுருக்க உன்னுடைய கஷ்டத்தை போய் விஜய் சார் சொல்லுன்னாரு என்னை பார்க்க விடாமல் எவ்வளோ தடுத்துட்டாங்க இந்த அளவுக்கு நான் இன்னும் பேசுகிறேன்னா எவ்வளோ உதவிகள் பண்ணிட்டு இருக்கார் பீடி செல்வகுமார் அதெல்லாம் நான் இதில் பார்ப்பேன் டிவியில் அப்போ இவ்வளோ உதவி பண்ணுறாங்க நம்ம அவர்கிட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு கேட்ட ஒரு துணிச்சலாக தான் சார் நான் பேசியிருக்கேன் உண்மையிலேயே அவர் மேலும் மேலும் நல்லா இருக்கணும் நல்லா அவங்க அவர் குடும்பத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார் ரொம்ப வணக்கம் சார் அந்த ஒரு பாவம் அவரை பற்றி ஈஸியாக நாம தூக்கி துற போட்டுடலாம் நமக்கு என்னட்டு இருக்கலாம் அப்படி கிடையாது அவரும் வெளியே வரணும் வேலை பார்க்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நண்பர்களே பண்ணுறேன் இதையும் பாலிடிக்ஷா இருக்கும் இதையும் ஒருத்தன் கமாண்டில் கிண்டல் பண்ணுவான் கிண்டலை பற்றி பார்க்காதீங்க ஏன்னா கிண்டல் பண்ணுறதுக்குன்னே நூற்றி இருபது வரை வேலைக்கு வச்சிருக்கேன் யார் பெரிய உத்தம புத்திரம் யார் ஆதவ அர்ஜுனானே ஒருத்தர் ஐடிகள் எல்லாம் அவங்களுக்கு தெரியும் இவங்கள வந்து மற்றவங்களை கமெண்ட் பண்றதுக்குன்னு ஆளுகள் ஒருத்தன் பேட்டி கொடுத்தாங்கன்னா உடனே அந்த ஒரு பொம்பளை பேட்டி கொடுத்துருக்கு வயசு வேண்டிய அந்த பிள்ளைங்க கமெண்ட் பண்றதுக்குன்னு நூறு பேர் வேலை பார்க்கறான் உழைச்சி பண்ணுங்க சார் நல்லவங்களை வாழ வைங்க சார் நீங்க இங்க வேணா எவ்வளவு மட்டும் பணம் இருக்கு ஏமாத்த திறன் இருக்குங்கிறக்காக யாரும் வேணாமோ ஏமாத்தலாம் நேரம் ஒருத்தங்கிட்ட நீங்க தப்பிக்க முடியாதுங்கிறது மட்டும் நான் மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொள்கிறேன்

இந்த பாருங்கள் இப்பவுமே முறை நான் என்னால் முடிஞ்சதை சொல்கிறேன்ட்டாரு தமிழுக்கு வரவை உதவி செய்கிறானே என்றார் கண்டிப்பாக செய்வாங்க அது வெடியில் ராஜா இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் உன்னை நோட் பண்ணிட்டாங்க உதவி அபெரிய புரிஷருடைய பையன் அதெல்லாம் கண்டிப்பாக அவர் நினைச்சா நிறைய உதவி கொடுவாங்க ஏன்னால் எனக்கு வெளியே தெரிஞ்சுட்டாப்பா என்னால் நீ கவலைப்படாதீங்க ரெண்டு வெளியே தெரிஞ்சாச்சு உனக்கு எல்லோரும் உதவி கொடுத்தாங்க ஓகே